நண்பர்களே, நான் இன்று நின்று கொண்டிருப்பது sirkali நகரத்துக்குள் நுழைகிற அந்த ஆற்றின் கரையில். என் அருகிலே இருக்கிற இந்த அரச மரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி இதே மாலை ஆறு மணி அளவில் வணங்குதலுக்குரிய தருமபுர ஆதீனம் அவர்களுடைய சீரிய தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் நண்பர் பன்னீர்செல்வம் அவர்கள் முன்னிலையில் நான் sirkali நகராட்சியில நகரமைப்பு ஆய்வாளராக பணியாற்றிய அந்த அற்புத தருணத்தில் எனது அருமை சகோதரர் பொறியாளர் பண்பாளர் கொடைவள்ளல் மார்கோனி அவருடைய ஏற்பாட்டிலே இந்த ஆற்றங்கரை முழுவதும் அரச மரக் கன்றுகளை நட்டு ஒரு மிகப்பெரிய நிகழ்வு நடந்தது. நான் ஏன் இன்றைக்கு குறிப்பிடுகிறேன் என்றால், கிட்டத்தட்ட இருபது இருபத்தி ரெண்டு மாதங்களுக்கு பிறகு இப்பொழுதெல்லாம் sirkaliக்கு வருகிற பொழுது புறவழி சாலையிலேயே sirkaliயை கடந்து செல்கிறோம். இன்றைக்கு உள்ளே வர வேண்டும் என்று பார்க்கிற பொழுது நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், பொது வாழ்க்கையில நாற்பது ஆண்டு கால வரலாற்றில் மரக்கன்று நடுகிற பொழுது மட்டுமே கன்றை நட்டுவிட்டு நகருகிற நாங்கள் மீண்டும் அது மரமானதை பார்த்ததே இல்லை. ஆனால் உண்மையிலே பிரமிப்பாக இருக்கிறது. இந்த மரக்கன்று, நான் நட்ட இந்த மரக்கன்று இன்றைக்கு இவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறது, இன்னும் வளரப்போகிறது. வைத்த அனைத்து மரக்கன்றுகளுமே வளர்ந்திருக்கிறது. இதை பார்க்கிற பொழுது எனக்கு பெரிய மகிழ்ச்சி. இந்த மரக்கன்றுகள் இன்னும் இரண்டு ஆண்டுகளில் வளர்ந்துவிட்டு இந்த சாலை உண்மையான பசுமை சாலையாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஒரு மனிதன் முயலலாம், முயலுகிற முயற்சியில் வெல்லலாம். ஆனால் நண்பர் மார்கோனி இந்த இயற்கைக்கு கொடுத்திருக்கிற இந்த கொடையை என்னுடைய ஆயுள் உள்ள வரை இல்லை, என்னுடைய தலைமுறை உள்ளவரை பேசுகிற வாய்ப்பை இந்த அரச மரம் கொடுத்திருக்கிறது. மரங்களிலேயே சிறந்த மரம் அரச மரம் தான். ஏன் அதற்கு அரச மரம் என்று சொன்னால், மக்கள் எப்பொழுது பிராணவாயுவை தேடுகிறார்களோ அப்பொழுது பிராணவாயுவை வெளிப்படுத்துகிற ஒரே இயற்கை கொடுத்த கொடை இது. அதனால தான் விநாயகரை வணங்குகிற இடத்திலெல்லாம் அரச மரம் இருக்கும். இந்த அரசமும் வேப்ப மரமும் சேர்ந்தால் ஒரு கருவில் இருக்கிற குழந்தையை உருவாக்குகிற பிராண சுத்தி உண்டு என்று சொன்னால், இந்த sirkali நகரத்தில் இருக்கிற தலைமுறையை வளர்க்கிற இந்த தளிர் மரங்கள் தமிழகத்தில் பசுமையை பசுமையாக்குகிற மிகப்பெரிய சாட்சி. உண்மையிலேயே ஒரு குழந்தை வளர்ந்து நம்மை பார்த்து அப்பா அம்மா என்று கூப்பிடுகிற அழகை விட உயர்ந்திருக்கிற மரம் நட்ட என்னை பார்க்கிற பொழுது நீ இன்னும் வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிற அந்த வாழ்த்தொலியை காதில் கேட்கிறோம். நீங்களும் உங்களாலான முயற்சியை ஒவ்வொரு நாளும் ஒரு மரக்கன்றை நட்டு மனிதத்தை காப்பாற்றுவோம். மாநிலத்தில் போற்றத்தக்க செயல் செய்த நண்பர் மார்கோனியை மனதார வாழ்த்துவோம்.